இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியான DSP மனிஷா அவர்களை குறிவைத்து சில EOW போலீசார் வேலையே செய்யல, போதுமான போலீசார் கிடையாது, அந்த அலுவலகத்துல போதுமான கணினிகள் கிடையாது, அதை தட்டச்சு செய்வதற்கு வந்து டைபிஸ்ட் கிடையாது, 161 ஸ்டேட்மெண்ட் 2000 பேருக்கு தான் போட்டிருக்காங்க, சொச்சம் பேருக்கு போடலன்னு வெறும் குறையா வாசிக்கிறவங்க, இடி செபியை பத்தி பேசுறவங்க இதை ஒரு வார்த்தை கூட ஏன் பேச மறுக்கிறாங்க?
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் அங்குசம் இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. அங்குசம் செய்தி, மக்களுக்கான செய்தி.
அங்குசம் நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற விசாரணையினுடைய தொடர்ச்சியாக ஏப்ரல் 25ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கு. மிக முக்கியமா இந்த கட்டத்துல 3 முக்கிய விவகாரங்கள் குறித்து நீதிமன்றம் ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கமாகவும் கவலையாகவும் இருக்கு. ஒன்று, ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலத்தினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்வதற்கான கமிட்டி அமைப்பது குறித்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தாகணும். ரெண்டாவது, நியோமேக்ஸ் நிறுவன தரப்பில் கடந்த 21ஆம் தேதி புதுசாக கொண்டு வரப்பட்ட ஒரு கோரிக்கையின் அடிப்படையில புகார்தாரர்களினுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு கிளைம் கமிட்டி அமைப்பது குறித்தும் நீதிமன்றம் ஒரு முடிவு எடுத்தாகணும். அது நம்பகத்தன்மையை மட்டும் உறுதிப்படுத்துவதற்கான கமிட்டியா அல்லது அவர்களுடைய கிளைம் எவ்வளவு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கான கமிட்டியாங்கிறத பத்தி நியோமேக்ஸ் தரப்பில் வாதாடின அந்த வழக்கறிஞர்கள் தெளிவாக அதை வந்து குறிப்பிடலை. இது கிளைம் கமிட்டியாக அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதம் எழுந்ததுன்னு சொன்னா அந்த கிளைம் தொகை வந்து மெச்சூரிட்டியோட கிடைக்குமா இல்ல அசல் மட்டும் கிடைக்குமா, இது வரைக்கும் வந்து வாங்கின அந்த பெனிஃபிட் எல்லாமே வட்டிகள் எல்லாமே கழிக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல்வேறு குழப்பங்களை கொண்டதாக இருக்கு. அது நீதியரசர் சொன்ன மாதிரி அதெல்லாம் பிறகு பார்ப்போம், முதல்ல நிலத்தினுடைய மதிப்பை முதல்ல வந்து நிர்ணயம் செய்வோம், அதற்கான ஒரு கமிட்டியை வந்து அரேஞ்ச் பண்ணி அந்த வேலையை கொண்டு போவோம் அப்படிங்கிறத சொன்னாரு. நியோமேக்ஸ் தரப்புல இந்த கமிட்டியும் இப்போவே நீங்க வந்து அமைச்சிட்டீங்கன்னா ரெண்டையும் பேரலா கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வகையில இந்த நிலத்தினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்வதற்கான கமிட்டி குறித்தும் இந்த நியோமேக்ஸ் தரப்புல முன்வைத்தது போல புகார்தாரர்களுடைய நம்பகத்தன்மை மற்றும் கிளைம் குறித்து முடிவெடுப்பதற்கான கமிட்டி அமைப்பது குறித்தும் ஒரு தீர்க்கமான முடிவை, ஒரு தெளிவான முடிவை எடுத்தாதான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு. ஏன்னா அடுத்து கோடை விடுமுறை வருது, நீதிமன்றத்துக்கு வந்து ஏறத்தாழ ஒரு மாதம் விடுமுறை அளிக்கப்படும். அப்ப அதற்கு முன்னதாகவே இந்த கமிட்டி குறித்து ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த கமிட்டி அந்த விடுமுறை நாள்ல அதனுடைய வேலையை செய்வதற்கு எளிதாக இருக்கும். திரும்ப கோடை விடுமுறை முடிந்து நீதிமன்றம் திறக்கும் பொழுது இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு கால விரயம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் இந்த வழக்கினுடைய விசாரணை ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. இதற்கு அடுத்த விவகாரமா பார்த்தோம்னா, இந்த வழக்கு டான்பிட் சட்டத்தின் கீழே வந்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்பட்ட நிலையில அதனை தாண்டி IT, ED, SEBI, money laundering இது போன்ற பல்வேறு விவகாரங்கள், இந்த மோசடியினுடைய பரிமாணங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லை கடந்ததா இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதத்தை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல வந்து வைத்திருந்தாங்க. அப்ப அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் ஐடி, இடியையும் இந்த வழக்குல வந்து சேர்த்திருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் அது தொடர்பாகவும் இந்த வழக்கு விசாரணையில வந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதிலேயே விடுபட்ட ஒரு விவகாரமா இந்த புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுடைய நிலை குறித்து இன்னும் தெளிவுபடுத்தப்படாம இருக்குது. அதை சென்ற முறை நடந்த அந்த வழக்கு விசாரணையில வழக்கறிஞர் அழகர்சாமி சுட்டி காட்டது போல அவர் தரப்பிலிருந்து கவனத்துக்கு வந்த ஒரு 444 பேருனுடைய நிலைமையை சொன்னாரு. ஆனா பல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் கடைசி நேரத்துல பதிவு தபால்ல தங்களுடைய புகார்களை அனுப்பி அந்த ஒரு நாள் காலதாமதத்தை கூட போலீசார் ஏற்றுக்கொள்ளாமல் பல தபால்களை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அப்ப அவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்ட புகார்களை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு குறித்தும் அந்த நீதிமன்ற விசாரணையில ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் பட்சத்தில் அவர்களும் இந்த செட்டில்மெண்ட்ல வந்து இணைந்து கொள்வதற்கான, இந்த புகார் பட்டியலில் இணைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல அவர்கள் இருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமா இந்த புகார் கொடுத்தவங்கள்லேயே பலர் பாண்டுகளை மட்டும்தான் ஏத்திருக்கிறாங்க. அவர்கள் கைவசம் இருக்கக்கூடிய அந்த பத்திரங்கள் அது ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அந்த பத்திரங்களினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத குறித்தும் EOW போலீசாரும் நியோமேக்ஸ் தரப்பும் ஒரு முடிவை எடுத்து அதையும் இந்த பட்டியலில் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்குது. அடுத்தது இதே போன்று இந்த பாண்டுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நேரடியா அவர்களுடைய பெயர்லேயே அந்த பாண்டுகள் இல்லாம வேறு நபர்களுடைய பெயர்களில் இருக்கக்கூடிய பாண்டுகளும் அவர்கள் கைவசம் இருக்கு. அதற்கான காரணத்தையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது போன்று பலர் அவர்களுக்கு தொடர்பு இல்லாத பெயர்களில் இருக்கக்கூடிய பாண்டுகளையும் தங்களுடைய முதலீட்டு கணக்கில் வைத்திருக்கிறாங்க. அது குறித்த ஒரு தெளிவும் அவசியமா இருக்கு. இதற்கு அடுத்து இன்னும் பலர் புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லயே கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது குறித்து ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ஒன்று, இந்த மாதிரி புகார் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே போனோம்னா இந்த வழக்கினுடைய விசாரணை போக்குங்கிறது திரும்ப தாமதமாகிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்களா, இதை வச்சு இந்த வழக்கை நகர்த்திக்கிட்டு போகணும். புதுசா புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு கொடுத்து அவர்கள் ஏற்கப்பட்டாலும் அவர்களை தனியா செகண்ட் செஷனுக்கு அவங்கள வந்து வச்சுக்கணும், அது வந்து பார்ட் 2வா வந்து அவங்கள ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருக்கு. இது குறித்தும் EOW போலீசாரும் நீதிமன்றமும் அந்த வழக்கு விசாரணையில தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அடுத்து அந்த நிலங்களினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்வதற்கு கமிட்டி அமைக்கிறது அப்படிங்கிற விவகாரம் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். அதுல எந்த நிலங்களை எல்லாத்தையும் அவர்கள் மதிப்பீடு செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதுலையும் ஒரு குழப்பம் இருக்கு. நியோமேக்ஸ் தன்னுடைய கைவசம் 5 கோடி சதுர அடி நிலம் இருக்குன்னு வாயில தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அதை நீதிமன்றத்துல இந்த கிராமத்துல இந்த சர்வே நம்பர்ல இத்தனை ஏக்கர் இடம் இருப்பதாக இதுவரைக்கும் அப்படி ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் கொடுத்ததாக நம் கவனத்திற்கு வரல. இப்ப அந்த 5 கோடி சதுர அடி நிலம் இருக்குன்னு சொல்ற டீட்டெயிலை நிலத்திற்கான நிர்ணயத்தை மதிப்பீடு செய்யக்கூடிய கமிட்டி முன்பாக சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. அடுத்தது, EOW போலீசார் இதுவரைக்கும் அட்டாச் செய்தது மட்டும் கிடையாது, அவர்கள் ஐடென்டிஃபை பண்ண நிலங்களையும் இந்த கணக்குல சேர்க்கணும். இடி அட்டாச் செய்த நிலங்களையும் இந்த கணக்குல சேர்க்கணும். அடுத்தது, முதலீட்டாளர்கள் பலர் பல்வேறு நீதிமன்ற வழக்குகளின் வாயிலாக இதெல்லாம் நியோமேக்ஸுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சில நிலங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த நிலங்களையும் இந்த கமிட்டிக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்படணும். அடுத்து மிக முக்கியமா கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி நடைபெற்ற அந்த விசாரணையில சோலைசாமி அவர்கள் வந்து குறுக்கிட்டு சொல்லும் பொழுது பல நிலங்களை அவங்க என்ன வந்து அட்டாச் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அப்ப நியோமேக்ஸ் நிறுவனத்தின் சர்வே நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி ஓப்பன் கோர்ட்லேயே வந்து கேட்டாரு. அது தொடர்பாக 3 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டதா சொன்னோன்னே அந்த ரிட் மனுக்களுடைய எண்களை சொல்லுங்க, அதுல நீங்க சொல்லியிருக்கக்கூடிய சர்வே நம்பர்களை நீங்க கணக்கில் எடுத்துங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுபோல உங்களுக்கு தெரிந்து நியோமேக்ஸ் தொடர்பான நிலங்கள் ஏதேனும் அடையாளம் காணப்பட்டிருந்தால் அதை நீங்க எனக்கு வந்து மெமோவா கொடுங்க, நான் அந்த வழக்குல சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது போன்றது ஒரு வாய்ப்பை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பில், அதாவது இப்போதைக்கு யாரெல்லாம் வழக்கு தொடுத்திருக்கிறாங்களோ அவர்களுடைய அட்வொகேட் கவுன்சில் வழியாக நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு அந்த சர்வே நம்பர்கள் எல்லாமே கொண்டு செல்லப்படணும். அவை எல்லாமே இந்த நிலத்தினுடைய மதிப்பை நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த வழிகாட்டி குழுவின் வசம் ஒப்படைக்கப்படணும். அவற்றுக்கும் சேர்த்து அந்த மதிப்பு நிர்ணயம் செய்யப்படணும். அப்பதான் செட்டில்மெண்ட்டுக்கு அது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல முன்வைக்கிறாங்க. அடுத்தது, நீதிமன்றத்துல தெளிவுபடுத்தப்பட வேண்டிய விஷயங்கள்னு நம்ம இது வரைக்கும் பேசணும். இதற்கு அப்பால இந்த நீதிமன்றத்துக்கு வெளியே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல பல்வேறு குழப்பங்கள் இன்னைக்கு நிலவிட்டு இருக்குது. குறிப்பா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பல்வேறு குழுக்களாக பல்வேறு சங்கங்களாக பிரிந்து தங்களுக்குள் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அது இன்னைக்கு ஒரு மோதலாக மாறி இருக்குங்கிற ஒரு விவகாரத்தை நாம சொல்லியிருந்தோம். இன்னும் சொல்லப்போனா அதுல ஒருத்தரை ஒருத்தர் நீயும் திருடன், நானும் திருடன், அவன் திருடன், அவன் பெரிய திருடன், இது போன்ற அந்த வாதங்களை நாம் கேட்க முடியுது. இந்த இடத்துல நாம் தெளிவாக சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விஷயம், EOW போலீசார் கையாளக்கூடிய எந்த ஒரு வழக்கிலையும் இது போன்ற ஒரு நிலையை அவர்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நியோமேக்ஸ் வழக்கு ஒரு விசித்திரமான ஒரு வழக்காகத்தான் EOW போலீசார் முன்னிலையிலேயே இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பா இப்போ பிரணவ் ஜுவல்லரி வழக்கு இது போன்ற பல்வேறு வழக்குகள்ல சங்கங்கள் இருக்கு. ஆனா அவர்கள் எல்லாமே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அப்படிங்கிற வகையில ஒரு சங்கமாகத்தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த நியோமேக்ஸ் வழக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு சங்கங்கள், பல்வேறு பிரிவுகள், பல்வேறு குழுக்கள், அவரவர்களுக்கும் ஒரு நோக்கம், அவரவர்களுக்கு ஒரு தீர்வை முன்வைத்து இதை நகர்த்திட்டு போறாங்க. இந்த இடத்துல நாம் சொல்ல வேண்டியது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் EOW போலீசாரையும் நீதிமன்றத்தையும் சார்ந்து அதனுடைய நடவடிக்கைகளை சார்ந்து இயங்குவதுதான் பொருத்தமானதாக இருக்க முடியும். குறிப்பா ஏஜெண்டுகளை நம்பி எப்படி ஏமாந்து இந்த நியோமேக்ஸ் அப்படிங்கிற வலையில விழுந்தார்களோ அதுபோல மீண்டும் அது போன்ற ஏஜெண்டுகளை நம்பி மீண்டும் மோசம் போகாமல் அவர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த விவகாரங்கள் நமக்கு சுட்டி காட்டுது. இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல பல பிரிவினர்கள் இருக்கிறாங்க. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு சொல்லி ஒருத்தவங்கள ஒருத்தவங்களும் எதிரெதிராக பார்த்து குற்றம் சுமத்தி கொள்ளக்கூடிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அதாவது கஸ்டமருக்கே கமிஷன் கொடுத்த கம்பெனினா அது நியோமேக்ஸ் கம்பெனி தான். அப்ப அப்பா ஒருத்தர் முதலீடு போடுறாரு அப்படின்னு சொன்னா அடுத்து தன்னுடைய பிள்ளை பேர்லையும் மனைவி பேர்லையும் ஒரு முதலீடை போடுறாருன்னா அப்பா ஒரு ஏஜென்ட்டாக மாறி பிள்ளைகள்கிட்டையும் மனைவி பேர்லையும் தனக்கு கீழே அந்த முதலீட்டை வர வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல அந்த பையன் அப்பாவுக்கு எதிராகவே புகார் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நியோமேக்ஸ் நிறுவனம் வழங்கி இருக்கு. இன்னும் சொல்ல போனா நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய அவர்கள் வகுத்த அந்த சட்ட விதியின்படி யாருமே கஸ்டமர் கிடையாது, எல்லாமே கஸ்டமர் பார்ட்னர்கள் தான். அப்ப நியோமேக்ஸ் இந்த நிறுவன விவகாரத்துல மட்டும் நான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்னு யாருமே சொல்லிட முடியாது. நியோமேக்ஸ் ஒரு வாதத்தை முன்வைத்தால் நீங்களும் என்னுடைய பார்ட்னர் தான் அப்படின்னு சொன்னா கடைசி நிலையில இருக்கக்கூடிய கஸ்டமரும் குற்றவாளியாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த வழக்கு விவகாரத்துல இருக்கு. இது ஒரு சிக்கலான பிரச்சனை. அப்ப நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய முன்னணி இயக்குநர்கள் அதனுடைய RH போன்ற டாப் லெவல் லீடர்களை தாண்டி அதற்கு கீழாக இருக்கக்கூடிய CH, AH இது போன்று சொல்லக்கூடிய பல்வேறு படிநிலைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அவர்களும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களாகவும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அவர் ஒரு 100 பேர்த்திட்ட பணம் வசூலிச்சிருந்தாருன்னா அந்த 100 பேரை ஏமாத்தின நபராகவும் அவர் வந்து இருக்கிறாருங்கிறது தான் இந்த வழக்குல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான பிரச்சனை. அடுத்து அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பல வகை பிரிவினர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்ப அரசுல முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பலரும் நியோமேக்ஸ் நிறுவனத்துல முதலீடு போட்டிருக்கிறாங்க. பெரும் புள்ளிகள் ரியல் எஸ்டேட்ல வந்து கோலோச்சக்கூடிய பெரும் புள்ளிகள் பலர் பல கோடிகள்ல முதலீடு போட்டிருக்கிறாங்க. அதே போல ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், நீதிபதிகள், இது போன்று பல்வேறு அரசு பொதுத்துறையை சார்ந்த ஓய்வு பெற்றவர்கள் பலர் இதுல முதலீடு போட்டிருக்கிறாங்க. குறிப்பா வந்து ரிட்டையர்டு பேங்க் மேனேஜர்ஸ் பலர் இதுல வந்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே இதுல வந்து கொட்டி இருக்கிறாங்க. சாமானியர்கள் வந்து அவர்களுடைய நகையை சொத்தை அடமான வைத்து, இன்னும் சொல்லப்போனா சிலர் நகையெல்லாம் வித்து இதுல வந்து முதலீடு, அந்த அளவுக்கு அவர்கள் வந்து மூல செலவு செய்திருக்கிறாருங்கிறதை நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப அது போன்ற ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தவர்கள்லாம் இன்னைக்கு வந்து வாங்கின கடனுக்கு EMI கட்ட முடியாம அடுத்த வேளை சோற்றுக்கு வழி இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 1 லட்சம் போட்டவனும் இருக்கிறான், கோடிகள்ல முதலீடு போட்டவனும் வந்து இருக்கிறான். அப்ப அவர்களுடைய அந்த வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய அந்த படிநிலைக்கு ஏற்ப தான் அவர்கள் அவர்களுடைய அடுத்த கட்ட வழிமுறைகளை அவர்கள் பின்பற்றுறாங்க. என்ன சொல்ல போனா இதுல பலர் புகாருக்கே இன்னும் வராம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது புகார்னு போனோம்னா செட்டில்மெண்ட் கிடைக்காது, நியோமேக்ஸ் நம்மளை பழி வாங்கிறோம் அப்படின்னு நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய அந்த மிரட்டலுக்கு பணிந்தும் பலர் இன்னும் புகார் கொடுக்காம இருக்காங்க. இன்னும் பலர் ஏஜென்ட்டுகளை நம்பி புகார் கொடுக்காம இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல தான் யாரை நம்புவது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல இருக்கு. அப்ப இந்த பின்னணியில தான் இவர்கள் பல்வேறு குழுக்களாகவும் பல்வேறு சங்கங்களாகவும் ஆளாளுக்கு ஒரு தீர்வு திட்டங்களையும் முன்வைப்பது அப்படிங்கிறப்ப இவர்களில் யார் பின்னாடி நம்ம போகிறது அப்படிங்கிற ஒரு உச்சகட்ட குழப்பத்துக்கு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஆளாகி இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த வழக்குல சங்கங்களுடைய தேவை ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. பொதுவா ஒரு தொழிற்சாலையில ஒரு தொழிற்சங்கத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? அந்த தொழிலாளர்களுடைய உரிமைகளை பெற்றுத்தருவதற்கான ஒரு சங்கமாக, அவர்களுடைய உழைப்புக்கேத்த ஊதியத்தை அந்த சம்பந்தப்பட்ட நிறுவன முதலாளியிடமிருந்து பேரம் பேசி வாங்கி தரக்கூடிய ஒரு சங்கமாகத்தான் தொழிற்சங்கங்கள் இருந்துட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துல நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கும் இடையே பேரம் பேசுவதற்கென்று ஒரு சங்கம் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நமக்கு எழுது. இந்த இடத்துல சங்கம் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்ட சங்கம் அது மட்டும் கிடையாது. நியோமேக்ஸ் தொடர்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு குழுக்களையும் உள்ளடக்கித்தான் நாம் இந்த விஷயத்தை சுட்டி காட்டுறோம். அப்ப மீண்டும் நாம சொல்ல வர விஷயம், EOW போலீசாரையும் நீதிமன்றத்தையும் சார்ந்து அவர்களை நம்பி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பயணிப்பதுதான் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமானது. அடுத்து இந்த ஏப்ரல் 25 நடைபெறக்கூடிய இந்த வழக்கு விசாரணையில இன்னொரு விவகாரமும் தீர்க்கப்படக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கு. அது அந்த ராமச்சந்திரன் கைது குறித்த விவகாரம். அந்த கைதுக்கு பின்னணியில நியோமேக்ஸ் நிறுவனம்தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதற்கு EOW போலீசார் ஏதோ ஒரு வகையில பணிந்து விட்டார்கள் அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சிலர் இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியான DSP மனிஷா அவர்களை குறிவைத்தே சில தரம் கெட்ட விமர்சனங்களையும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறாங்க. இது EOW போலீசார் மத்தியில ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவே மாறி இருக்குன்னு தான் நாம் சொல்ல முடியும். அதாவது இந்த வழக்கை முன்னகர்த்தி கொண்டு செல்வதற்கு ஏற்ப EOW போலீசார் விரைந்து செயல்படுவதற்கு ஏற்ப அதில் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டிக்காட்டுவது அப்படிங்கிறது வேறு. ஆனா ஒரு தனிநபர் தாக்குதலாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டாக சில விஷயங்களை முன்வைப்பது அப்படிங்கிறது வேறுங்கிறத நாம் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கணும். இதை அந்த நீதிமன்ற விசாரணையிலேயே வழக்கறிஞர் ரஜினி அவர்கள் அதை குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட அதிகாரி மீது குற்றம் சுமத்துற மாதிரி அல்லது பொதுவுல EOW போலீசார் வேலையே செய்யல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது கருத்தை உருவாக்க முனைகிறார்கள். ஆனா EOW போலீசார் அவர்களுடைய வரம்புக்குட்பட்டு வேலையை நடத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்குது. குறிப்பா இந்த வழக்கினுடைய சிறப்பு விசாரணை அதிகாரி DSP மனிஷா அவர்கள் இந்த வழக்கை திறம்பட கையாண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு EOW போலீசாரை பத்தி இவ்வளவு குறை சொல்லக்கூடிய நபர்கள், விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவங்க, என்னைக்காவது EOW போலீசார் எப்படி வேலை செய்துட்டு இருக்கிறாங்க, அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன, என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்காங்கிறத குறித்து யாரும் கணக்குல எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு EOW போலீசார் வேதனை தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இந்த வழக்கிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமான போலீசார் கிடையாது, அந்த அலுவலகத்துல போதுமான கணினிகள் கிடையாது, அதை தட்டச்சு செய்வதற்கு வந்து டைப்பிஸ்ட் கிடையாது. இது போன்ற போதும் இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதற்கான போதுமான கட்டமைப்பு வசதிகள் பல இல்லை. அப்ப இது போன்ற கருத்து தெரிவிப்பவர்கள் எல்லாம் பலர் பல முறை EOW ஆபீஸுக்கு வந்துட்டு போனவங்களா இருக்கிறாங்க. அப்ப அதை பார்த்த பிறகும் கூட ஏன் இவர்களில் ஒருவர் கூட நீதிமன்றத்தில் EOW போலீசாருக்கு போதுமான போலீசார் கொடுங்க, கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்க, டைப்பிஸ்டை போடுங்க, அப்பதான் எங்க வழக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும், 161 ஸ்டேட்மெண்ட் 2000 பேருக்கு தான் போட்டிருக்காங்க, சொச்சம் பேருக்கு போடலைன்னு வெறும் குறையா வாசிக்கிறவங்க அதை செய்து முடிப்பதற்கு தேவையான பணியாளர்களையும் அந்த கணினி உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுங்கன்னு ஏன் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு கூட அவங்க போடல? இதை பத்தி ஏன் அவர்களுடைய அந்த நீதிமன்ற வழக்கு விசாரணையில இடி செபியை பத்தி பேசுறவங்க இதை ஒரு வார்த்தை கூட ஏன் பேச மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை EOW போலீசார் வேதனையாகவே முன்வைக்கிறாங்க. அப்ப அந்த ராமச்சந்திரன் கைது விவகாரம் என்ன பின்னணியில நடந்ததுங்கிறது கண்டிப்பாக விசாரிக்கப்படக்கூடிய ஒன்றுதான். அது நீதிமன்றத்தினுடைய எல்லைக்குட்பட்டது. அப்ப இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடி காரணமா EOW போலீசாரினுடைய தலைமையகமும் ஏதோ ஒரு வகையில இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியை மாற்றுவதற்கான ஒரு மறைமுகமான வேலைகள் நடைபெற்று இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அதன் பின்னணியிலையும் நியோமேக்ஸ் நிறுவனம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அதாவது நியோமேக்ஸ் நிறுவனத்திற்கு எந்த விதத்திலும் தடங்களை ஏற்படுத்தாத, எல்லாவற்றிற்கும் தலையாட்டிக்கிட்டு போகக்கூடிய வகையிலான ஒரு அதிகாரியை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த ஏற்பாட்டை இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இது போன்ற ஒரு முன்னெடுப்பை செய்திருக்குதா, EOW போலீசாரினுடைய தலைமையகத்துக்கு ஒரு மறைமுகமான நிர்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்தி தருகிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல எழுந்திருக்குது. இதை எல்லாத்தையுமே எதிர்வரக்கூடிய அந்த ஏப்ரல் 25ஆம் தேதி நடைபெறக்கூடிய நீதிமன்ற விசாரணை தெளிவுபடுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.